ஃப்ரீயாகவே வீட்டில் இருந்த மாதிரியே டெய்லரிங் கற்றுக்கணுமா? அதுவும் புரியுற மாதிரி டவுட்டை கிளியர் பண்ணி சொல்லி தந்து யாராவது கைட் பண்ணுற மாதிரி டெய்லரிங் கற்றுக்கணுமா? அப்படின்னா நம்ம ஸ்மார்ட் ஸ்டிச் ஃபேஷன்ஸில் ஃப்ரீயாகவே டெய்லரிங் கிளாஸ் நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம். நீங்கள் கூட ஜாயின் பண்ணணும்னா இன்ட்ரெஸ்ட்டை நீ கமெண்ட் பண்ணிவிட்டு டீட்டெயில்ஸ் கேட்டு ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் ரிஜிஸ்டர் பண்ணால் போதும். உங்ககிட்ட கண்டிப்பாக டெய்லரிங் மிஷின் இருக்கணும். டெய்லி 1 மணி நேரம் கண்டிப்பாக உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா வீட்டில் இருந்த மாதிரி எந்த ஒரு ஃபீஸும் நீங்கள் பே பண்ணாமல் 3 months course full and ஃபுல்லாக லேடிஸ்க்கான பாவாடை, சட்டை, மேக்ஸி, அனார்காலி, சுடிதார், ப்ளவுஸ், சுடிதார்லேயே நிறைய டிஃப்ரெண்ட் டைப்ஸு, ப்ளவுஸில் நிறைய types, normal blouse, straight cut blouse, cross cut blouse, lining blouse, collar neck blouse, deep neck blouse, boat neck blouse, princess cut blouse, இந்த மாதிரி எல்லா விதமான ப்ளவுசஸ். சுடிதார்னு எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு normal churidar, side open churidar, umbrella cut churidar, collar neck churidar, coat collar neck churidar, 3/4 sleeve churidar, maxi, Anarkali. இது மட்டும் இல்லை, எந்த ஒரு டிசைன்னாலும் நீங்களே பார்த்த டிசைனை நீங்களே பேட்டர்ன் மேக் பண்ணி கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுற மாதிரி அளவு துணியில் அளவெடுத்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு சொல்லித்தரோம். பாடி மெஷர்மெண்ட் எடுத்து சொல்லித்தரோம். ஸோ இப்போ தான் நாங்கள் உங்களோட ரீல்ஸை பார்க்குறோம், எங்களுக்கு சீட்ஸ் இருக்கான்னு கேட்குறோம். உங்களுக்காகத்தான் இந்த அட்மிஷனை இன்னமும் ஓப்பன் பண்ணி வச்சுருக்கிறோம். ஜாயின் பண்ணணும்னா ஸ்க்ரீனில் தர வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள், அல்லது டீட்டெயில்ஸ்னு கேளுங்க. டீட்டெயில்ஸ் கேட்குற எல்லாருக்குமே நான் ரிப்ளை பண்ணி டீட்டெயில்ஸ் அனுப்புவேன். சீக்கிரம் வந்து ஜாயின் பண்ணுங்கள். ஜஸ்ட் 3 மந்த்ஸ் தான். 3 மந்த்ஸ் முடியும் போது உங்களை பர்ஃபெக்டான டெய்லராக டிசைனராக மாற்ற ரெடியாக நான் இருக்கேன். கற்றுக்க நீங்கள் ரெடினா ரிப்ளை பண்ணுங்கள். டெய்லரிங் மட்டும் இல்லை, இன்னும் நிறைய கிளாஸஸ் வந்து ஃப்ரீயாக நான் கொடுப்பேன். ஸோ இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான ஃப்ரீ கிளாஸஸ்க்கு கற்றுக்கணுன்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.